அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எதிரிகளை அடியோடு அழிக்க இந்த கடுகு இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த கடுகை வச்சு நாம என்ன செய்ய போறோம், எந்த மாதிரியான எதிரிகளை நம் வழியில் குறுக்கில் வராமல் இருப்பதற்கு இந்த கடுகை வைத்து என்ன பரிகாரம் செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நம்மளுடைய எதிரிகள் வந்து ஒவ்வொருத்தவங்க கண்ணுக்கு தெரிஞ்சு இருப்பாங்க, இவங்க தான் அப்படிங்கிறத நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியும். ஒரு சிலரால யாருன்னே கணிக்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க. அப்போ இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச எதிரியா இருந்தாலும் சரி, இல்ல கண்ணுக்கே தெரியாம இருக்கக்கூடிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்க வழிக்கே எதிரிகள் வரமாட்டேன் அப்படின்னு ஓடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ நம்மள இன்றளவு நிறைய பேர் வந்து எதிரிங்க இருக்கிறாங்க. ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல அதே தொழில இருக்கக்கூடிய இன்னொருத்தர் நம்மளை போட்டியாவும் எதிரியாவும் பார்ப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, நேத்திக்கு வந்தவன் வாழ்க்கையில முன்னேறி இவ்வளவு பணம் காசு சம்பாத்தியத்தோட இருக்கிறான், நாம வளர முடியலையே அப்படிங்கிற அந்த பொறாமை குணத்தோடும் அந்த ஒரு தீய எண்ணத்தோடையும் நம்ம கிட்ட பழகிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம வேணான்னு ஒதுக்க முடியாது, வேணும்னு வச்சுக்கவும் முடியாது. அப்ப கெட்ட எண்ணத்தில் இருப்பவர்கள் நம்மிடம் அண்டாமல் இருப்பதற்கும் இந்த எளிய பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எதிரிகள் பேர் தெரியணும், யாருன்னு தெரியணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல உங்க ஆபீஸ், அது மாதிரி எந்த இடத்தில் இருந்தாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாமல் இருக்கக்கூடிய எதிரிகளை அனைத்தையும் அழித்து விடக்கூடிய ஒரு அற்புதமான கடுகு பரிகாரம் தாங்க. இதற்கு வந்து வெறும் கடுகு மட்டும்தான் எடுத்துக்கணும். அதனால கண்டிப்பா கடுகு கூட கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புன்னு வாங்கக்கூடாது. அதே மாதிரி இந்த கடுகை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கடுகை வச்சு செய்யக்கூடாது. இதுக்காக நீங்க தனியா கடுகு வாங்கிட்டு வந்து கடையில இருந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். யாருக்கெல்லாம் எதிரி தொல்லைகள் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இது வந்து என்ன பண்ணும், இந்த பரிகாரம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இந்த பரிகாரம் வந்து அவங்க நம்ம மேல இருக்கக்கூடிய கோபத்தையும் கருத்து வேறுபாட்டையும் அதே மாதிரி தொழில் போட்டி பொறாமையையும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிய பரிகாரம் தாங்க. சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல நாம செய்யணும் அப்படின்னா மாலை நேரத்துல தாராளமாக செய்யலாம். நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் நீங்க தாராளமாக செய்யலாம். சரி, எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் மட்டும் தாங்க ஊத்தணும். நீங்க தீபத்துக்கு ஏத்துற எண்ணெய் இல்லைன்னா நெய் அப்படின்னு எதையும் பயன்படுத்தக்கூடாது. இது பரிகாரத்திற்காக ஏற்றக்கூடிய தீபம். நல்லெண்ணெய் மட்டும்தான் நீங்க வீட்டுல ஏத்தணும். நான் பொதுவாகவே வீட்டுல நல்லெண்ணெயும் நெய்யும் தவிர வேற எதுலையும் தீபம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெய், தீப எண்ணெய், இப்ப தீப நெய்யின்னு வேற விற்கிறாங்க. இதெல்லாம் நீங்க வாங்கி ஏத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முதல்ல நம்மளுக்கு நல்லெண்ணெய், அதை விட்டு நம்ம வந்து ரொம்ப கொஞ்சம் நான் வசதியாதாம்மா இருக்கிறேன், நெய் வாங்கி தீபம் ஏத்துற அளவுக்கு என்னால முடியும் அப்படிங்கிறவங்க நெய் வாங்கி தீபம் ஏத்திக்கலாம். இது ரெண்டுல தான் நம்ம வீட்டுல தீபத்தை ஏற்ற வேண்டும். சரி, இப்போ நல்லெண்ணெயை வந்து அந்த இதுல வந்து ஒரு மண் அகல் விளக்குல என்ன பண்ணணும், காய வச்சு ஊத்தணும். இந்த நல்லெண்ணெய ஒரு கரண்டியில ஊத்தி அதை நல்லா கொதிக்க கொதிக்க சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி அதை அப்படியே ஒரு மண் அகல் விளக்குல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருங்க. இப்போ கடுகை வந்து கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த எண்ணெயில போட்டுடுங்க. நல்லெண்ணெயை காய வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த காய வச்ச சுடு எண்ணெயில இந்த கடுகை வந்து போடுங்க. அது பட்டு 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 பட்டுன்னு கடுகு வெடிக்கும். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிரிகளையும் பட்டு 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 பட்டுன்னு வெடிக்க வச்சு அவங்கள பத்தின உண்மையை நம்மளுக்கு தெரிய வச்சு அவங்க வந்து நம்ம வாழ்க்கையில இனிமே குறுக்கிடாத அளவுக்கும் அவங்க நம்ம வாழ்க்கையில இனிமே தலையிடாமல் இருப்பதற்கு இந்த எளிய பரிகாரத்தை தாராளமாக நீங்க செய்யலாம். நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய ஆஹ் கடுகை வந்து பயன்படுத்தக்கூடாது. அதுல வந்து நம்ம கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் சேர்த்து வச்சிருப்போம். அதுவும் இல்லாம நம்ம அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, சைவம் சாப்பிட்டாலும் நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணியிருப்போம் இல்லைங்களா. அதனால அது மாதிரியான கடுகுகளை வந்து நீங்க பயன்படுத்த வேண்டாம். இதற்குன்னே தனியா ஒரு இருபது ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா கடுகு கிடைக்கும். அந்த கடுகை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா அடுப்புல வச்சு சூடு பண்ணிட்டு இந்த கடுகை தூக்கி அதுல போட்டுருங்க. போட்டு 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 போட்டுன்னு வெடிச்சு அதெல்லாம் அடங்கி அந்த நல்லெண்ணெயெல்லாம் ஆறிய பிறகு அந்த கடுகு பொரிஞ்சு உள்ள இருக்கும் பாத்தீங்களா, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பேப்பர்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் எதிரிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுதோ அந்த இடத்துல அதை தூவி விட்டுருங்க. இப்ப நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நான் யாரம்மா சந்தேகப்படுவேன், எல்லாருமே நல்லவங்க மாதிரி தான் என்கிட்ட பேசுறாங்க, அவங்கள போய் நான் எப்படி சந்தேகப்படுறது, சந்தேகப்பட்டா அவங்க ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டாங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதனால நீங்க யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேணாம். அந்த பொரிஞ்ச கடுகை எடுத்துட்டு போய் தூவி விட்டுருங்க. இப்ப வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு அக்கம் பக்கத்தினர் வந்து பொறாமப்படுறதும், அவங்க வந்து உங்களை வந்து ரொம்ப எதிரி போல ட்ரீட் பண்றதோ இது மாதிரி இருந்தா கூட நீங்க அந்த வீட்லயுமே நீங்க இந்த கடுகை வந்து நீங்க தூவி விட்டுருங்க. இப்படி செய்யும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாமே போயிரும். உங்களுக்கு வெறும் பாசிட்டிவிட்டி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த எந்த எதிரிகளுக்காக நீங்க போடுறீங்களோ திரும்ப அந்த எதிரி அவங்க உங்க கிட்ட வரா வரவே மாட்டாங்க. அதுலயே நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம் யார் நம்மளை வந்து எதிரியா நினைச்சிருந்திருக்கிறாங்க அப்படி. இந்த பரிகாரத்தை செய்தோடனே அவங்க அவங்க வந்து உங்ககிட்ட நெருங்க முடியாத அளவிற்கு இந்த பரிகாரம் வந்து அவங்களுக்கு வேலை செய்யும். அதனால கட்டாயம் ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. இருபது ரூபாய் இருந்தா போதும். நாம நல்லெண்ணெயை ஊத்தி அதை காய வச்சு அதுல இந்த கடுகை எடுத்து போடும் பொழுது கடுகு எப்படி வெடித்து பொரிகிறதோ அதே மாதிரி உங்களுடைய எதிரிகளும் பொடி பொடி ஆவார்கள் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. கட்டாயம் நம்பிக்கையோட செய்யுங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த கடுகை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே கை மேல நம்மளுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால கட்டாயம் இந்த கடுகு தான். ஒரு இருபது ரூபாய் செலவு பண்ணி இதை ஒரு முறை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். ஒரு முறை முயற்சி செஞ்சு பார்க்கறதுல எந்த தவறும் கிடையாது. இந்த பரிகாரத்தை செய்ய நேர விரயமோ பண விரயமோ எதுவுமே கிடையாது. உங்கள்